உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய், நான் Rj Sha, Sha வைப் செல்குடீஸ். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்தியாவின் மிக முக்கிய யூடியூபராக இருக்கக்கூடிய ரன்வீர் அவர்கள் மீது 9 பிரிவுகளில் வழக்கு வந்து பதியப்பட்டிருக்கு. மோடி அவர்கள் கையாலெல்லாம் அவார்டெல்லாம் வாங்கினாரு. ஆனால் அவர் ரீசெண்டாக ஃபன்னு நினச்சி காமெடின்னு நினச்சி கேட்ட 2 கேள்விகளால் லாஸ்ட்டு 2-3 நாளாக வட இந்திய மீடியாவே வந்து பற்றி எரிஞ்சிட்டு இருக்கு. அது என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது மட்டும் இல்லாமல் சோசியல் மீடியாவில் இன்னும் ஒரு சில விஷயங்களுக்கும் கட்டுப்பாடு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அஸ்ஸாம் சிஎம்லேருந்து மகாராஷ்டிரா சிஎம்லேருந்து எல்லாரும் கிடுக்குப்புடி கண்டனங்கள் போட்டுட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் சோசியல் மீடியாலே இருக்கேன், படித்து முடிச்சிட்டேன், ஆனால் எனக்கு இன்னும் பெட்டர் வேலைக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா கிரெட் அகாடமி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா data science, full stack development, app development, artificial intelligence, இன்னும் நிறைய ஐடி ரிலேட்டட் கோர்சஸ் எல்லாம் எடுத்து உங்களுடைய திறமைகளை வளர்த்து நல்ல வேலைக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து Bangalore, Chennai, Coimbatore, Madurai இந்த மாதிரி இடங்கள்ல நேரடி கிளாஸஸும் எடுக்கிறாங்க. உங்களுக்கு ஆன்லைன் கிளாஸஸ் வேணும் அப்படின்னாலும் இவங்கள்ட்ட ஃபோன் பண்ணி கேட்டால் அதனுடைய டீட்டெயில்ஸ் வந்து சொல்லுவாங்க. ஸோ நான் கேட்டிருந்தேன், நிறைய பேர் இந்த கோர்சஸ்லாம் எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்களுடைய ரிவ்யூ பார்க்கும்போது நல்லா இருந்தது. அது மட்டும் இல்லாமல் Sha boo three சப்ஸ்கிரைபருக்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது மார்க்கெட் ரேட்டை விட 50% டிஸ்கவுண்ட்டில் நாங்கள் உங்கள் சப்ஸ்கிரைபருக்கு கிளாஸ் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு வேணும்னா கிரெட் அகாடமியில் சேர்ந்து திறமைகளை வளர்த்து நல்ல வேலைகளை ஜாயின் பண்ணுங்கள். அவங்களுடைய கான்டாக்ட் டீடைல் பின் டாப்லேயே வச்சிருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லேயே வச்சிருக்கேன், உடனடியாக கான்டாக்ட் பண்ணுங்கள். ரன்வீர் அவர்களுடைய கான்ட்ரவர்சிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை பேசிட்டு போனாதான் இந்த வீடியோ, இந்த டாபிக் நம்ம எல்லாருக்கும் நிறைய விஷயங்களை புரிய வைக்கும். சரிங்களா? அதாவது ரேடியோவுடைய கெரியருடைய ஸ்டார்டிங்கில் நான் ஆர்ஜேவாக ஜாயின் பண்ணும்போது வேலண்டைன்ஸ் டே வந்தது. அப்போ லவ் ரிலேட்டடாக நிறையா விஷயங்கள் வந்து பேச வேண்டிய ஒரு சூழ்நிலையில் ஒரு ஆர்டிக்கல் வந்து வீக்லி மேகசினில் வந்திருந்தது. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, முப்பாலில் மூன்றாவது பால் அப்படின்ற டாப்பிக்கில் வந்திருந்தது. தமிழ் இலக்கியங்களில் அந்த கணவன் மனைவியினுடைய தாம்பத்தியத்தை பற்றி அந்த ஆர்டிக்கலில் நிறைய விஷயங்கள் பேசப்பட்டிருந்தது. ஸோ அப்படி பேசப்பட்ட விஷயத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சைக்காலஜிக்கலாக நிறைய பெண்களுக்கு வெள்ளை கலர் அப்படின்றது வந்து பிடிக்கும், சைக்காலஜிக்கலாக நிறைய ஆண்களுக்கு வந்து சிவப்பு கலர் அப்படின்றது வந்து பிடிக்கும். ஒரு ஆண் எப்போ முழுமை அடைவான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு பெண்ணை திருமணம் செய்து அதற்கப்புறம் அந்த பெண்ணினோட இணையும் போது, ஒரு பெண்ணும் அதே மாதிரி ஒரு பெண் ஒரு ஆணோட இணையும் போது, அதனால தான் அந்த நிலைக்கு சாந்தி முகூர்த்தம், சாந்தி அடையக்கூடிய சாந்தி முகூர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருந்தாங்க. ஸோ முழுமை அடைகிறது அப்படின்ற ஒரு விஷயம் அந்த தாம்பத்தியத்தில் தான் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் கருவறையில் குழந்தை உருவாகிறது. அதுக்கப்புறம் முழுமையடைதல் அப்படின்றது ஸ்டார்ட் ஆகி குழந்தை பிறந்து அடுத்த தலைமுறை உருவாகும். அந்த அடுத்த தலைமுறை வளர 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 உங்களுடைய போன தலைமுறை, உங்களுடைய அப்பாவோ அம்மாவோ தவறி போனதுக்கு பிறகு உங்களுடைய மகன் மூலியமாக மகள் மூலியமாக நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா உங்களுடைய அப்பாவையோ அம்மாவையோ காணலாம். அவங்களுடைய கண் இருக்கும், மூக்கு இருக்கும், அவங்களோட ஆக்டிவிட்டி இருக்கும், பிஹேவியர் இருக்கும். இது அப்படியே வந்து தாத்தா பாட்டியை ரிஃப்ளெக்ட் பண்ணும். ஸோ நம்ம மிஸ் பண்ணிட்டோம் அப்பா அம்மாவை நினச்சிட்டு இருக்கும் போது இப்படி மகன் மூலியமாகவோ மகள் மூலியமாகவோ உருவாவாங்க. அப்புறம் அவங்க வளருவாங்க. அவங்க வளர்ந்து உங்களுக்கு நீங்கள் வந்து அப்பா அம்மாவுக்கு செஞ்ச அந்த ஹாப்பினஸையும் உங்களுக்கு கொடுப்பாங்க. ஒரு சில மன வருத்தங்களை நீங்கள் கொடுத்துருப்பீங்க, அந்த மன வருத்தங்களையும் கொடுப்பாங்க. இதெல்லாம் கொடுத்து முடித்து வாழ்க்கை முடியும் போது சே என் அப்பா அம்மா வராது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் உங்களை நினைத்து பெருமை கொள்வார்கள். ஸோ இதுதான் வாழ்க்கையினுடைய அமைப்பு. ஒரு பெற்றோருடைய தாம்பத்தியம் அப்படின்றது மிகவும் கவித்துவமானது, இறைநிலைக்கு சமமானது அப்படின்ற மாதிரி அந்த ஆர்டிக்கலில் வந்து சொல்லி முடிச்சிருந்தாங்க. அதை படித்து முடிக்கும் போதே தமிழ் இலக்கியங்களில் எவ்வளோ அழகாக கவித்துவமாக பட்டும் படாமல் அவ்வளோ சூப்பராக வந்து மென்மையாக இதை எழுதி முடிச்சிருக்காங்க அப்படின்னு வந்து தோணுச்சு. சரிங்களா? இதை மைண்டில் வச்சுக்கோங்க. இப்போ ரன்வீர் அவர்கள் ஹிந்தி சேனலில், யூடியூப் சேனலில் நிறைய வீடியோஸ் வந்து பாட்காஸ்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அந்த பாட்காஸ்ட் பண்ணும்போது ஸ்பிரிச்சுவல் பற்றி பண்ணியிருக்காங்க, தாம்பத்தியம் பற்றி பண்ணியிருக்காங்க. அதில் நிறைய சீக்ரெட்ஸ் பற்றி நிறைய டாக்டர் கிட்டக்க, நிறைய சைக்காலஜிஸ்ட் கிட்டலாம் பேசியிருக்காங்க. அதெல்லாம் பேசும்போது நிறைய ஃபேன்ஸ் வந்து சூப்பராக பண்ணுறீங்க, ஐ ஓப்பனிங்காக நிறைய இருக்குது அப்படின்ற மாதிரி தான் நிறைய இடங்களில் வந்து சொல்லியிருந்தாங்க. அப்புறம் அகௌரிகள்லேருந்து அதுக்கப்புறம் வந்து ஜின்னுலேருந்து ஆரம்பித்து நிறைய டாபிக்ஸ், இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்ஸ் எடுத்து பேசுகிறது, சயின்ஸ் பற்றி பேசுகிறது, இப்படி அவர் வச்சிருக்கிற சேனல், இன்ஸ்டாகிராம் இதெல்லாம் ஒட்டுமொத்தமாக சேர்த்து பார்த்தோம் அப்படின்னா 2 கோடிக்கு மேலே ஃபாலோவர்ஸ், அரௌண்டு 2 கோடி கிட்டக்க ஃபாலோவர்ஸ் வந்து இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு இந்தியாவில் பிரபலமான யூடியூபர் மாதம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல நிறையா அவர் சம்பாதிக்கிறாருன்னு போட்டிருக்காங்க. ஒரு ஆர்டிக்கலில் வந்து பார்க்கும்போது 35 லட்சம் ரூபாய் கிட்ட மாதம் வந்து சம்பாதிக்கிறாரு. மோடி அவர்கள்கிட்ட அவார்டு வாங்கியிருக்காரு. இந்தியாவின் பிரபலமான யூடியூபர்களுடைய வரிசையில் இவருக்கு டாப் 10ல் ஒரு இடம் இருக்குது. இப்படி நிறைய விஷயங்கள் அவரை பற்றி படிக்க முடியுது. ஸோ ஃபஸ்ட்டு யூடியூபருடைய கெரியருடைய பிகினிங்கில் ஜிம் வீடியோஸ், ஃபிட்னஸ் வீடியோ அப்படின்றது வந்து ஆரம்பித்து சமையல் வீடியோ, அப்புறம் பாட்காஸ்ட் வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு பிரபலமான ஒரு நபர். இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஷோக்கு வந்து போகிறாரு. அந்த ஷோ வந்து இந்தியா காட் டேலண்ட் அப்படின்ற ஷோவோட பேரை கொஞ்சம் மாற்றி இந்தியா காட் லேட்டன்ட் அப்படின்னு வந்து வச்சுருப்பாங்க. அந்த ஷோ வந்து யார் வந்து வடிவமைச்சு பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சமீர் ரெய்னா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆக்டர் அவர் பண்ணுறாரு. சில எபிசோடு வந்து போயிருச்சு. அந்த ஷோ வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா உங்களுடைய டேலண்ட்டை வந்து காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு டேலண்ட்ஸ்லாம் வந்து அவங்க டேலண்ட்டை வந்து காட்டுவாங்க. நம்ம அந்த விஜய் டிவி ஷோலாம் பார்த்துருப்போம் பார்த்தீங்களா, பார்ட்டிசிபென்ட்ஸ் இருப்பாங்க, அதே மாதிரி ஜட்ஜஸும் இருப்பாங்க. ஸோ இப்படி ஒரு ஜட்ஜாக சில எபிசோடுகள் கடந்த இந்த ஷோக்கு வந்து யார் போகிறா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரன்வீர் அவர்கள், அந்த யூடியூபர் வந்து போகிறார். சரிங்களா? ஸோ இந்த ஷோ என்ன மாதிரி இருக்கும் அப்படின்னா கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணுற மாதிரி, கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணுற மாதிரி, கொஞ்சம் ஃபன் பண்ணுற மாதிரி, ஒரு சில இடங்களில் ஆபாசமாக கிண்டல் பண்ணுற மாதிரி, டார்க் காமெடி அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணுற மாதிரியான விஷயங்கள்லாம் இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எபிசோட்லையும் வந்து இருந்திருக்கு. ஒரு 30 லட்சம் பேருக்கு மேலே இந்த ஷோவை வந்து பார்க்குறதாக வந்து சொல்லப்படுது. சரிங்களா? ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இங்கே ரன்வீர் அவர்களை ஏன் கூப்பிட்றான்னா அவர் ஒரு பிரபலமான யூடியூபர், இன்ஃப்ளூயன்சர் அப்படின்றதுக்காகவும் இந்த ஷோவில் வந்து பே பண்ணி தான் வந்து கூப்பிடுவாங்க. ஸோ பேமெண்ட்டோட இன்ஃப்ளூயன்சர் வந்து கூப்பிட்டுருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ரன்வீர் அவர்கள் பண்ணுற ஷோலாம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பிரிச்சுவல் ரிலேட்டடாக, சயின்ஸ் ரிலேட்டடாக கொஞ்சம் மெச்சூர்டான ஆடியன்ஸ் வந்து இருக்கும். ஸோ அவர் வந்து நீங்கள் வந்து ஜென்சி ஆடியன்ஸை பிடிக்கணும் அப்படின்னா, ஜென்சினா இன்றைக்கி ட்ரெண்டில் இருக்கக்கூடிய ஆடியன்ஸை வந்து பிடிக்கணும் அப்படின்னா இந்த ஷோக்கு நீங்கள் வந்தீங்க அப்படின்னா அந்த ஆடியன்ஸ்க்கும் வந்து உங்களை வந்து நல்லா தெரிய ஆரம்பிக்கும் அப்படின்லாம் சொல்லி தான் வந்து கூப்பிட்டுருப்பாங்க. ஸோ இதுதான் மீடியாவோட ஸ்ட்ராட்டஜி. இந்த ஸ்ட்ராட்டஜியோடு அவர் உள்ளே வரும்போது அங்கே வந்து ஃபன்னாக நிறைய கேள்விகள் கேட்குறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கிரிப்டடாக பிளான் பண்ணி தான் ஸோ இப்படி ஒரு கேள்வி இப்படி கேட்டால் இப்படி ரியாக்ஷன் வரும். ஜென்ரலாக வந்து இந்த கிடுக்குப்பிடி கேள்வியெல்லாம் கேட்பாங்க பார்த்தீங்களா? அதாவது உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா, உங்கள் ஒய்ஃபு நீங்கள் சண்டை போடும்போது உங்களை பலார் பலார்னு அடிக்கிறதை நிறுத்திட்டாங்களா, எஸ் ஆர் நோ அப்படின்ற கேள்வி கேட்டால் ஒரு சில நேரம் வந்து நம்மளால் எஸ்ன்னு சொல்ல முடியாது, நோன்னு சொல்ல முடியாது. ஸோ this R that அப்படின்னு சொல்லிட்டு கிடுக்குப்பிடியான கேள்விகள் கேட்டு அங்கே வந்து ஒரு லாஃப் வர வச்சு ஃபன்னு வர வைக்கிறது அப்படின்ற மாதிரி. ஸோ இது வந்து நார்மல் லெவலில் இருக்கிற வரையும் பிரச்சனை இல்லை. இவங்க வந்து ஒரு சில கேள்விகளை ஒரு ஆபாச லெவலில் கேள்விகளாக வந்து வைக்கிறாங்க. அந்த பையன் வந்து கண்டஸ்டண்டாக வந்து பெர்ஃபார்ம் பண்ணி முடிக்கிறாரு. பெர்ஃபார்ம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ரன்வீர் அவர்கள் கேள்வி எழுப்புறாரு. என்ன கேள்வி கேட்குறாரு அப்படின்னா, உங்களுடைய பேரண்ட்ஸ் வந்து தாம்பத்திய உறவுல இருக்காங்க, அப்படி இருக்கும்போது நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பெற்றோரையும் மகனையும் கனெக்ட் பண்ணி ரெண்டு ஆப்ஷன், கேவலமான ஆப்ஷன் கொடுத்து கேள்வி வந்து கேட்குறாரு. அது என்ன அப்படின்றத நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தாங்கன்னா தெரியும். ஸோ அப்படி அந்த ஆப்ஷனை வந்து கேட்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, இதுவும் சொல்ல முடியாது அதுவும் சொல்ல முடியாது, ரொம்ப ஒஸ்ட்டு, அது டார்க் காமெடி அப்படின்னு நினச்சி அப்படி ஒரு கேள்வி கேட்கப்படுது. சிரிக்கிறாங்க, சுற்றி இருக்கிறவங்களும் சிரிக்கிறாங்க. இப்போ ரீசெண்டாக வந்து மிஸ்கின் அவர்கள் வந்து ஆபாசமாக பேசும்போது சுற்றி இருக்கிறவங்களாம் சிரிச்சாங்க. அதுக்கப்புறம் அது கான்ட்ரவர்சி ஆகி மக்கள் எதிர்ப்பு தெரிவித்தோடனே அவர் மன்னிப்பு கேட்டாங்க. ஸோ அதே மாதிரி சுற்றி இருக்கிறவங்களாம் வந்து சிரிக்கிறாங்க. இது ஒரு ஃபன்னாக வந்து பார்க்கப்பட்ட ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா அந்த பர்டிகுலரான கேள்வி இவங்களே வந்து ஒரிஜினலாக எழுதலை, ஃபாரினில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு சேனலில் இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. அந்த கேள்வியை எடுத்து அப்படியே இவங்க வந்து கேட்குறாங்க. அதை பிளான் பண்ணி ஸ்கிரிப்டடாக தான் வந்து கேட்கப்படுது, சரிங்களா? ஸோ அப்படி கேட்கப்பட்ட நிலையில் அந்த விஷயம் பயங்கர கான்ட்ரவர்சி ஆச்சு. இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னா, நான் உனக்கு 2 கோடி கொடுத்தேனா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தவறான உறவு முறைக்கு அழைக்கக்கூடிய ஒரு கேள்வியும் கேட்டு அதுக்கும் ஒரு லாஃப். ஸோ இந்த ரெண்டு விஷயமும் அந்த ஷோவில் வந்து ஃபன்னாக பார்க்கப்பட்டது, வியூஸ் வந்து அதிகமாக போச்சு, பரபரப்பாச்சு. ஆனால் இது கான்ட்ரவர்சியாக மாறும்போது அந்த கிளிப்பிங் வந்து இன்றைக்கி வைரலாக வந்து நிறைய இடங்களை வந்து சுற்றிட்டு இருக்கு. ஸோ யூடியூப் கிட்டேயே சொல்லி அந்த வீடியோவை எடுத்துருங்க, ஏன்னா இது ஜென்சி அந்த ஆடியன்ஸ் தான் நிறைய பேர் வந்து பார்க்குறாங்க. அவங்க 59 ரூபா சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குறாங்க. இதில் 18 வயசுக்கு கீழே இருக்கிறவங்க பார்க்கக்கூடாது அப்படின்ற மாதிரி எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் இல்லை. அப்படி இருக்கும்போது பெற்றோர்களுடைய தாம்பத்தியத்தை இப்படி தவறாக ஆபாசமாக சித்தரிக்கப்படும் போது நிறைய பேர் இதுக்கு வந்து எதிர்ப்பு வந்து தெரிவிச்சிருந்தாங்க. அதுலேயும் அசாம் சிஎம்லேருந்து மகாராஷ்டிரா சிஎம்லேருந்து எதிர்ப்பு தெரிவித்தாங்க. அதுக்கப்புறம் 9 பிரிவுகளில் ரன்வீர் அவர்கள் மீது வழக்கு வந்து தொடரப்பட்டது. என்னென்ன பிரிவு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, விமனுக்கு சேஃப்டி இல்லை, விமன் சேஃப்டி அப்படின்ற பிரிவின் கீழே, குடும்ப அமைப்பு அந்த பிரிவின் கீழே, பொது இடங்களில் ஆபாசமாக பேசுதல் அப்படின்ற பிரிவின் கீழே, அப்புறம் சோசியல் மீடியாவில் இந்த மாதிரி ஆபாசமாக பேசுதல் அப்படின்ற பிரிவின் கீழே. இதில் பர்டிகுலராக இவரை டார்கெட் பண்ணுறதுக்கு காரணம் என்னென்னா, இந்தியாவில் மிக முக்கியமான ஒரு யூடியூபர் இப்படி ஒரு தவறான நிகழ்வு நடக்கும்போது, ஏன்னா இதற்கு முன்னாடியும் இந்த எபிசோடில் ஒரு சில இந்த மாதிரியான ஆபாசமான வார்த்தைகள் காமெடி என்ற பேரில் நடந்திருக்கு. அப்போல்லாம் இது இவ்வளோ பெருசாக ஆகலை. இவர் பெரிய இன்ஃப்ளூயன்சர் அப்படின்றதுனால இவ்வளோ பெருசாக ஆயிருக்கு. அப்போ இவருக்கு கண்டனம் தெரிவிக்கிறதன் மூலியமாக, வழக்கு தொடர்வதன் மூலமாக ஃப்யூச்சரில் இந்த மாதிரியான விஷயங்கள் தடுக்கப்படும், நடக்காமல் இருக்கும் அப்படின்றதுக்காக இந்த விஷயத்தை வந்து எடுத்திருக்காங்க.
இந்த விஷயத்தை எடுக்கும்போது அந்த ஜட்ஜஸில் அவர் மட்டும் இல்லை, கூடவே ஒரு ஃபீமேல் இருந்திருக்காங்க, அவங்களும் யூடியூபர் தான். இன்னும் 2 பேர் இருந்திருக்காங்க. ஸோ ஓவராலாக 4 பேர் மேலே வழக்கு பதியப்பட்டிருக்கு. இதற்கு முன்னாடி எபிசோட்ஸில் வேறு யார் யாரெல்லாம் இருந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 30 பேர் மேலே வழக்கு வந்து பதியப்பட்டிருக்கு. ஸோ அந்த 30 பேரும் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி எபிசோடில் வந்து ஸோ ஆபாசமான ஒரு சில ஜோக் ரோஸ்ட் அப்படின்ற பேரில் பண்ண அவங்க மீதும் வழக்கு வந்து தொடரப்பட்டிருக்கு. ஸோ இந்த விசாரணையினுடைய முடிவில் ரன்வீர் அவர்களுக்கு 2 வருடம் ஜெயில் தண்டனை கூட கிடைக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நார்த் இந்தியா மீடியாவில் நிறையா அட்வொகேட்லேருந்து நிறைய பேர் வந்து எக்ஸ்பர்ட் வந்து கருத்து வந்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஸோ விசாரணை என்ன ஆகுது, விசாரணையின் முடிவில் என்ன ஆகும் அப்படின்றது போக போக தான் தெரியும். அப்படி போயிட்டு இருக்கும்போது ரன்வீர் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நான் என்னை வந்து மன்னிச்சிருங்க, நான் நிறையா வந்து யூடியூப்பில் நல்ல கண்டென்ட்ஸ்லாம் வந்து பண்ணியிருக்கேன், பாட்காஸ்ட் வந்து பண்ணியிருக்கேன், அந்த ஆடியன்ஸுக்கு நான் இப்படி ஒரு விஷயம் வந்து சொல்லியிருக்கேன், இது வந்து நான் ஜோக்குன்னு நினச்சி தான் சொன்னேன், எனக்கு ஜோக்கு வரல அப்படின்றது புரியுது, இது வந்து நான் என்ன ரீசனும் சொல்ல விரும்பலை, என்னை மன்னிச்சிருங்க, சாரி அப்படின்ற மாதிரி அவர் வந்து சாரி வந்து சொல்லி முடிச்சிருக்காங்க. இந்த ஒரு விஷயத்தை மட்டும் கேள்வி கேட்காம ஸோ ஓவராலாக அடுத்தடுத்த கேள்விகள் என்ன கேட்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சவுத் இந்தியாவை விட நார்த் இந்தியாவில் இந்த இன்ஸ்டாகிராமில் ஒரு சில இடங்களில் சப்ஸ்கிரிப்ஷன் அப்படின்ற பேரில் ரொம்ப ஆபாசமான வல்கரான கிளாமர் டு the கோராக இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் சப்ஸ்கிரிப்ஷன் மோடுக்கு வந்து இன்ஸ்டாகிராமில் வருது. ஸோ இதை 18 வயசு கீழே இருக்கிறவங்களும் வந்து கன்சியூம் பண்ணுறாங்களா அப்படின்றது வந்து தெரிய மாட்டேது. ஏன்னா சப்ஸ்கிரிப்ஷன் 59 ரூபா, 39 ரூபா, 200 ரூபா அப்படிங்கும்போது 18 வயசு கீழே இருக்கிற பசங்களாலும் கெட்டி பார்க்க முடியும் அப்படிங்கும் போது இதுக்கு என்ன தீர்வு அப்படின்ற ஒரு கொஸ்டின் கேட்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த மெட்ரோ ட்ரெயின்லாம் இருக்கும்போது அங்கே வந்து அதிலலாம் வீடியோ எடுக்கக்கூடாது. ஆனால் அதிலலாம் ஒரு சிலர் வந்து வீடியோ எடுக்கிறதெல்லாம் வந்து நார்த் இந்தியாவில் பிரபலமாக போயிட்டுருக்கு. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில சாங்ஸ் இருக்கும் பார்த்தீங்கன்னா கிளாமர் சாங்ஸ், அதை விட மோசமாக இருக்கும். அதுவும் சப்ஸ்கிரிப்ஷன் மோடில் வந்து விற்றுட்டு இருக்காங்க. இதற்கு என்னைக்கு கவர்மெண்ட் வந்து கிடுக்குப்பிடி வைக்கும் அப்படின்ற ஒரு கேள்வியும் கேட்கப்பட்டு வருது. அது மட்டும் இல்லாமல் கெட் ரெடி வித் மீ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்செப்ட் இருக்கு இல்லைங்களா? அந்த கான்செப்டில் ஒரு சிலர் வந்து டீசெண்டாக பண்ணுறாங்க, நல்லா பண்ணுறாங்க, அதெல்லாம் ஓகே. ஒரு சிலர் வந்து அதை வந்து ரொம்ப மோசமாக கிளம்புறதுன்றது, ட்ரெஸ் போட்டு கிளம்புறது அப்படின்றத ரொம்ப மோசமாக வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. இதற்கு எப்போ ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வரும் அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகள் வந்து கேட்கப்படுது. சரிங்களா? இந்த கேள்விகள் மட்டும் இல்லாமல் ஆஸ்திரேலியாவில் இப்போ 2024 நவம்பரில் என்ன பிளான் பண்ணியிருக்காங்கன்னா, இந்த சோசியல் மீடியா அப்படின்றது 16 வயசுக்கு கீழே இருக்கக்கூடிய பசங்க பயன்படுத்தவே கூடாது. இதை வந்து நம்ம பயோமெட்ரிக் இந்த மெத்தடெல்லாம் வந்து நம்ம உட்புகுத்தி அடுத்த வருடம் அப்படின்னு சொல்லிட்டு போன வருஷத்தில் பிளான் பண்ணாங்க. அதாவது இந்த வருஷம் நவம்பர் 2025க்குள்ளே என்ன பண்ணணும்னா 16 வயதுக்கு கீழே இருக்க குழந்தைகளை சோசியல் மீடியா பயன்படுத்தாதபடி பண்ணணும், எந்த சோசியல் மீடியா அக்கௌண்ட்லேயும் அவங்க இருக்கக்கூடாது, அதெல்லாம் வந்து அவங்க பார்க்கக்கூடாது அப்படின்ற மாதிரி ஆஸ்திரேலியாவில் ஒரு ரூல் வந்து போட்டிருக்காங்க. இதற்கு நிறைய பேர் ஆதரவு தெரிவித்தாலும் ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எதையுமே பார்க்கக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா சோசியல் மீடியாவில் இப்போ ஒரு சிலர் கீபோர்டு கற்றுக்கிறாங்க, இங்கிலீஷ் கற்றுக்கிறாங்க, நல்ல நல்ல விஷயங்களை சோசியல் மீடியாவில் வந்து கற்றுக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது குழந்தைகளை சரியான விஷயங்களை பார்க்க வைக்கிறதுக்கும் குழந்தைகள் வந்து அக்சஸ் பண்ணுறதுக்கு சரியான விஷயங்கள் மட்டும் வர்ற மாதிரியும் பேரண்ட்ஸ் வந்து யூடியூப்பை பயன்படுத்தி அது குழந்தைகள்கிட்ட போகுது அப்படின்னா அவங்க நிறையா தேடி இருப்பாங்க. அந்த ஹிஸ்ட்ரியெல்லாம் டெலீட் பண்ணி அவங்க ஏஜுக்கான விஷயங்கள் பார்த்துருக்கலாம், சாங்ஸ் பார்த்துருக்கலாம், வீடியோஸ் பார்த்துருக்கலாம். அப்போ அந்த ஹிஸ்ட்ரியெல்லாம் டெலீட் பண்ணி ப்ராப்பராக குழந்தைகள் கையில் ஹேண்ட் ஓவர் பண்ணணும். ஏன்னா நிறைய குழந்தைகள் அப்பா அம்மாவோட ஃபோனை தான் யூஸ் பண்ணுறாங்க, பாட்டி தாத்தா ஃபோனை தான் யூஸ் பண்ணுறாங்க. அப்படிங்கும் போது இதில் பேரண்ட்ஸும் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஒட்டுமொத்தமாக மொத்தமாக வந்து குழந்தைங்க வந்து பார்க்கவே கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லாமல் அதற்கு ஒரு ஸ்ட்ரீம் லைனை வந்து நம்ம க்ரியேட் பண்ணணும், அதுக்கு யோசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ்திரேலியாவில் அந்த டிஸ்கஷன் போயிட்டுருக்கு. ஸோ உங்களுடைய ஒப்பீனியன் என்ன? 16 வயதுக்கு கீழே இருக்கக்கூடிய குழந்தைகள் சோசியல் மீடியாவை அக்சஸே பண்ணாதபடி ஆஸ்திரேலியா மாதிரி இந்தியாவில் ஒரு ரூல் வரணும்னு நினைக்கிறீங்களா? ஆஸ்திரேலியாவில் இன்னொரு ரூலும் போட்டிருக்காங்க. 18 வயசு, அதாவது 17 18 வயசில் இருக்காங்க அப்படின்னா அவங்க சோசியல் மீடியாவில் அக்கௌண்ட் வைக்கணும் அப்படின்னா அது வந்து இந்த வருஷம் எண்டில் நடைமுறை வரும்னு சொல்கிறாங்க. அவங்க வந்து பேரண்ட்ஸ் கிட்ட பெர்மிஷன் வாங்கி தான் அவங்க சோசியல் மீடியாவில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்றைக்கி நம்ம வீட்டு குழந்தைங்க ஃபோனை வந்து யூஸ் பண்ணுறாங்க, சோசியல் மீடியா அப்படின்றது வந்து ரொம்ப அசால்ட்டாக வந்து யூஸ் பண்ணுறாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த மாதிரி ஆஸ்திரேலியாவில் நடைமுறைப்படுத்துகிற மாதிரி ஒரு விஷயத்தை இங்கேயும் நடைமுறைப்படுத்தணுமா? உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்றதையும் கீழே கமெண்ட் மூலிமா தெரியப்படுத்துங்க. பட் ஆனால் எனக்கு இந்த விஷயத்தை பார்க்கும்போது ஒரு தமிழ் இலக்கியத்தில் ஒரு இல்லற வாழ்க்கையை எவ்வளோ கவித்துவமாக சொல்லியிருந்தாங்க. நான் ஒரு சில விஷயம் தான் சொன்னேன், அந்த ஆர்டிக்கலே அவ்வளோ நல்லா இருந்தது. ரொம்ப வருஷம் ஆச்சு, எனக்கு ஞாபகம் இருக்கிற விஷயத்தை தான் சொன்னேன். ஸோ அவ்வளோ கவித்துவமான ஒரு விஷயத்தை, இலைமறை காயாக சொல்லப்பட்ட ஒரு விஷயத்தை இப்படி ஆபாசம் என்ற பேரில், ஜோக் அப்படின்ற பேரில் இது வந்து சொல்கிறது ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னா, அது ஒன்று ஒர்க் அவுட் ஆச்சு அப்படின்னா அடுத்தடுத்த நபர்களும் இதை பண்ண ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்றதுக்காக இதுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சுருக்காங்க. அது ஒரு நல்ல விஷயம்தான். இதற்கு என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய ஒப்பீனியனையும் கீழே கமெண்ட் மூலியமாக தெரியப்படுத்துங்க. Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே. மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே. மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.